வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கான ஆய்வறிக்கையை பொறுத்த வரைக்கும் இருவேறு சுழற்சிகள் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. தற்பொழுது ஒடிசா கடலோரம் ஒரு சுழற்சியும் வளிமண்டல சுழற்சியும், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல ஒரு சுழற்சியும் நீடிக்கிறது. இந்த சுழற்சியில் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரக்கூடிய அடுத்தடுத்த அமைவுகள் பருவமழையை நாடெங்கும் தொடங்கி, அதாவது தொடங்கிய இடத்தில் மீண்டும் தொடங்கியும் தொடங்காத இடத்தில் பருவமழையை தொடக்கியும் தீவிரப்படுத்த இருக்கிறது. தற்பொழுது பருவமழையை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதி, அதாவது ரத்னகிரி, அதன் சுற்றுவட்டார பகுதி, கடலோர பகுதி, மேலும் கோவா, கர்நாடகாவின் கடலோர பகுதிகளில் தீவிரப்படுத்தி இருக்கு. வெப்பச்சலன இடிமழை பொழிவாக தமிழ்நாட்டிலே ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவிலே, குறிப்பாக தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், ஆந்திர பிரதேசம், தெலுங்காவில் கடலோரில் பரவலாக, கர்நாடகாவில் ஆங்காங்கே பரவலாக மழைப்பொழிவு. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மற்றும் கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. சென்னையில் பதினேழு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. நெற்குன்றமெல்லாம். இந்த நிலையில் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், இந்த வரக்கூடிய மணி நேரங்கள் தொடங்கின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காற்று சுழற்சிகள் வடமேற்கு நோக்கி நகர்வது நகர்வத வடக்கு வட வடமேற்கு திசை நோக்கி நகர்வதன் காரணமாகவும் தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா, கர்நாடகா பகுதிகளில் நீடிக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி அரபிக்கடலோரம் நகர்வதாலும் அரபிக்கடலோர மாநிலங்கள் ஒட்டுமொத்தம் பருவமழை தீவிரமடைய போகிறது. கன்னியாகுமரி முதல் மும்பை வரைக்கும் உள்ள அரபிக்கடலோரம் வளிம வலுத்த தென்மேற்கு பருவமழை பெய்ய போகிறது.
ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் தீவிரமடையும் என்பதனால தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கணவாய் காற்று பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. அதாவது மகாராஷ்டிரா கடலோரம் கொஞ்சம் காற்றை தரை திசை மாற்றும், வங்கக்கடலுக்கு கொஞ்சம் காற்று திசை மாற்றி தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு தொடர்ச்சி மலை ஊடாக கணவாய் காற்று பகுதிகள் ஊடாக தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்று குவிதல் என்பது மேற்கு தொடர்ச்சி மலையில படிப்படியாக அதிகரிக்கும் பதினேழாம் தேதி வரைக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவுகள் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் கொடுக்கும். அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் அரபிக் கடலோர மாநிலங்களிலே தென்மேற்கு பருவமழையும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையும், அதை தாண்டி சற்று கிழக்கே சாரல் மழைப்பொழிவையும், கிழக்கே வங்கக்கடலோரம் இடிமழை பொழிவையும் இன்றைக்கும் நாளைக்கும் மாலை இரவிலே கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்த பிறகு இடிமழை பொழிவிற்கு சாதகம் இல்லாமல் தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் வகையில காற்று, அதாவது அரபிக்கடல் காற்று, தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மோதி தென்மேற்கு பருவமழையை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் வலுப்படுத்தும். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, அதாவது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளா, கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட மேற்கு தொடர்ச்சி மலை, கோவா, மகாராஷ்டிராவில் கன, மிக கன, அதிகன, அதீத மழைப்பொழிவு வரை இருக்கிறது. இதில் நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரிக்கு கன மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கு. அதிகன மழைப்பொழிவு கூட தெரிகிறது. மழை இல்லாத கணவாய் பகுதிகள் காற்று தடுக்காத காரணத்தினாலே நேரடியாக போய் உள்ளே சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். பாலக்காட்டு கணவாய் பகுதிகளை நுழைந்து தாராபுரம் தாண்டியும் சாரல் போகும். மைசூரில் நுழையக்கூடிய மழை காற்று அது மைசூரு, பெங்களூரு வரை சாரல் மழைப்பொழிவை, மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். கனமழைப்பொழிவையும் கொடுக்கும். பதினேழாம் தேதி வரை தொடர் மழைப்பொழிவு இருக்கிறது மைசூரு, கர்நாடகா பகுதிகளுக்கு. கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளில் பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. கர்நாடகாவின் கடலோர பகுதிகளுக்கு மிகவும் வலுவான மழைப்பொழிவு தெரிகிறது, பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. மங்களூரு, உடுப்பி, கார்வார் போன்ற பகுதிகள் மற்றும் கோவா, பானாஜி உள்ளிட்ட பகுதிகள், அதே போல ரத்னகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சற்று அச்சுறுத்தல் மழை இருக்கு. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில காற்று பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் அதே போல அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இன்றைக்கும் நாளைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டுமொத்த கன்னியாகுமரி முதல் குஜராத்தோட சூரத் வரைக்கும் மழை இருக்கும். இதில் மும்பைக்கு தெற்கே குறிப்பாக ரத்னகிரி சுற்றுவட்டாரம் மற்றும் கோவா சுற்றுவட்டாரத்தில் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. கேரளாவிற்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கனமழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவு காத்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கடலோரமும் மழைப்பொழிவு வலுக்கும். ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதிகளில் வரக்கூடிய பதினாலாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு மேலும் வலுக்கும். பதினாலு பதினைந்திலிருந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதிகளில் வலுக்கக்கூடிய அதே நேரத்தில் அரபிக்கடலோர மாநிலங்கள்லையும் தொடர்ந்து வலுத்திருக்கும். பதினேழாம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருக்குது தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளுக்கு. அதாவது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு தாண்டி தென்மேற்கு பருவமழை ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதிகளுக்கும் தொடங்கி அப்படியே டெல்லி வரைக்கும் வரக்கூடிய இருபதாம் தேதி வாக்கில் பருவமழையை முன்னெடுத்து செல்லும். இருபதாம் தேதி வாக்கில் டெல்லிக்கெல்லாம் கனமழை தெரிகிறது. டெல்லி மற்றும் அதாவது ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேச பகுதிகளுக்கு பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று குஜராத் பகுதிகளுக்கு எல்லாமே இந்த மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதிக்குள் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் பருவமழை தொடங்கிவிடும். கண்டிப்பாக காஷ்மீர் பகுதிகளுக்கும் வரக்கூடிய இருபத்தைந்து, இருபத்தாறாம் தேதிக்குள் ஒட்டுமொத்த இந்த ஜூன் மாத இறுதிக்குள் பருவமழையை தொடக்கிடும். அடுத்த நிகழ்வு வங்கக்கடலில் மாத இறுதியில் உருவாகி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை வங்கக்கடலோரமும் அரபிக்கடலோரமும் தொடக்கும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய இரண்டு நிகழ்வுகள் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாடு கணவாய் காற்று பகுதிகளில் இன்றைக்கும் நாளைக்கும் பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழை வங்கக்கடலோரம் வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பருவமழை மட்டும் மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் சாரல் இருக்கும். வங்கக்கடலோரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு பெரிதாக மழை இருக்காது. ஆனால் இதமான வெப்பநிலையும் குளிர்ந்த சீதோஷ நிலையும் இருக்கும். ஆனால் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழை காத்திருக்கிறது வரக்கூடிய நாட்களில். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். நன்றி.